Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஃபஸ்ட் மாரத்தான் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதை வந்து December twelve two thousand fourteen அன்றைக்கி நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இதோட பேக்ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த இயரில், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய டாஸ்க். இதுக்கு முன்னாடி வரலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரலும் ஓடிருந்தேன். ஸோ லாஸ்ட் மந்த் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் கிட்ட ஓடணும் அப்படிங்கிறது பெரிய டாஸ்க். ஸோ அதை நோக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஓட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து டென் கிலோமீட்டர் ஓட ஆரம்பித்தேன். அது பத்துலேருந்து சிக்ஸ்டீன் ஓட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக இப்போ இந்த டேக்கு இன்றைக்கி ஃபுல் மாரத்தான் ஓடினேன். நேற்றுக்கு ரெஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி கண்டினியூவாக வந்து த்ரீ டேஸ் வந்து நான் வந்து டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் வந்து ஓடி முடித்தேன். அதாவது half Marathon வந்து நான் ஓடி முடித்தேன் த்ரீ டைம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னை என்ன பண்ணுச்சு அப்படின்னா இன்றைக்கி ஏன் வந்து ஒரு ஃபுல் மாரத்தான் ஓடக்கூடாது அப்படின்னு வந்து நேற்றுக்கு மதியானத்துலேருந்து என்னோட ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபுல் மாரத்தான் ஓடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எப்போ நான் டிசைட் பண்ணணும் அப்போலேருந்தே நான் வந்து நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். அந்த டைமில் வந்து நிறைய பழங்களும் வந்து நான் சாப்பிட்டேன். ஸோ நைட்டு வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டேன். காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு ஓடணும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பிளான். பட் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா வெய் மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ச்சியாக வந்து இந்த ஃபுல் மாரத்தான் வந்து ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் வந்து தொடர்ச்சியாக எங்கேயுமே மழை நிற்கல, சின்ன சின்னதாக அதிகமாக இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி தொடர்ச்சியாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு அஞ்சு இருபது கிட்ட நான் வந்து என்னுடைய ஃபோ ஃபுல் மாரத்தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மெதுவாக ஓடும்போதே வந்து என்னுடைய எனர்ஜியை வந்து வேகமாக போயிட்டு எதுவும் லாஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓடினேன். ஃபஸ்ட்டு ஓட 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 நல்லாவே இருந்துச்சு. தேர்ட்டி கிலோமீட்டர் வந்து நான் வந்து ரொம்ப நல்லாவே ஓடினேன். அதுக்கு முன்னாடியே நைட்டே நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டேன். இந்த மாரத்தானில் வந்து இதுக்கு முன்னாடி டொ ஹாஃப் மாரத்தான்லாம் நான் எதுவுமே நின்னது கிடையாது, தண்ணி குடித்தது கிடையாது, எதுவுமே சாப்பிட்டது கிடையாது. பட் ஃபுல் மாரத்தான் அப்படிங்கிறது நிறைய எனர்ஜி தேவை அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மி அதில் வந்து ஒரு கு ஓஆர்எஸ் போ பவுடர் வந்து போட்டு நல்லா வந்து கலக்கி வச்சுக்கிட்டேன். அது சின்ன பாட்டில் பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், நாலு பேரிச்சம்பழம் இது வச்சுருந்தேன். நான் ஒரு ஏழு கிலோமீட்டரில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏழு கிலோமீட்டரில் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தேன். பத்து கிலோமீட்டர், மறுபடியும் பதிமூணு கிலோமீட்டர், இப்படி வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியாக ஒரு ஃபோர் கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து தண்ணி எல்லாமே வந்து என்கிட்ட வந்து முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ரொம்ப நார்மலாக வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென் கிலோமீட்டர் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லி நல்லாவே இருந்துச்சு. அது ஓடுறதுக்கு புது வழக்கமாக ஓடுற இடத்த விட கொஞ்சம் மாறுபட்ட இடத்த வந்து கொஞ்சம் சூஸ் பண்ணி அதையும் நான் கவர் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஓடும்போது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. தேர்ட்டி கிலோமீட்டர் வரலும் எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேர்ட்டி கிலோமீட்டர் வந்து நான் வந்து மூன்றரை மணி நேரத்தில் வந்து நான் கிராஸ் பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் வந்து ஒரு நாலரை இல்லை ஒரு நாலு நாற்பது நாலு மணி நேரம் ஒரு நாற்பது நிமிஷம் அந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தேன் அப்படின்னா சூப்பர் டைமாக இருக்கும். பட் லாஸ்ட் ஒரு டுவெல் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. ஃபுல் பேண்ட்டு போட்டிருந்தேன், டிஷர்ட்டு போட்டிருந்தேன். ஸோ அதனால் என்ன பார்த்தீங்கன்னா ஈரமாக இருந்தனால அதுவே வந்து கர கர கரக்குன்னு வந்து ஒரு விதமான அறுக்கிற மாதிரியே இருந்துச்சு. ப்ளஸ் வெயிட்டும் வந்து அதிகமான மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய ஷூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு அப்படியே இப்படியே போன மாதிரி போயிடுச்சு. என்னுடைய ரைட் சைடு ஷூ.
வச்சு ஓடுறதுல ரோடும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது இல்லையா, நம்ம வந்து ரோ இந்த ரோடு. ஸோ அதில் வந்து வச்சு வச்சு போகிறதும் வந்து சிரமமாக இருந்துச்சு. அதனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த லாஸ்ட்டு டுவெல் கிலோமீட்டர் வந்து நான் வந்து ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் வந்து நான் ஓடி முடிச்சிருக்கேன். இடையிலையும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஸ்ட்ரெச் பண்ணேன். ஒரு ரெண்டு மூணு இடத்துல நின்று நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஆரம்பித்தேன். இடையில இடையில வந்து நிறைய வாக் பண்ணி நடந்து வந்து நான் வந்து இந்த கிலோமீட்டரை வந்து கவர் பண்ணேன். ஸோ சம்ஹாவ் ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்து நிறையா நான் வந்து ஆர்டிகல்லாம் படிக்கும்போது இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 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 படிக்கிறது இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்தோடு பார்க்கும்போது ஒரு எழுநூற்றம்பது கோடி மக்களுக்கு மேலே வந்து இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜும் கம்மியான ஆட்கள் தான் வந்து இந்த மாதிரி ஃபுல் மாரத்தான் ஓடுறாங்க அப்படின்னு. ஸோ அதுவே வந்து என்னை ஒரு மோட்டிவேட் பண்ணுச்சு. ஓகே, அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆளாக நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை நான் ட்ரை பண்ணேன். ஃபைனலாக வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். டைமிங் நான் நினச்சதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம். சமஹாவ் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது. ஏன்னா இதில் வந்து இவ்வளோ லென்த்தி ரன்னில் வந்து காயம் இல்லாமல், சுளுக்கு இல்லாமல், இந்த மாதிரி வீக்கம் எதுவும் இல்லாமல் முடிக்கிறதே வந்து ஒரு விதமான அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஃபுல் மாரத்தான் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்டையும் வந்து நான் வைக்கிற ஒரு ஒரு விதமான சேலஞ்ச் ஆர் ரெக்வஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் ஒரு டைம் அதை வந்து ஒரு ஃபுல் மாரத்தான் ஓடி பார்த்துருங்க. ஏன்னா அது நமக்குள்ளே வந்து மிகப்பெரிய கான்ஃபிடென்ட். ஓடி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஓப்பனாக இருக்கும். ஓகே, இவ்வளோ தானா, அப் அண்ட் டவுன் லைஃபும் இது தானே, வாழ்க்கையும் வந்து ரன்னிங்கோடய வந்து ஒப்பிடலாம். மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் நார்மலாக இருக்கும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி வந்து நம்ம போகணும். அப்போ இந்த மாதிரி வந்து மேடு வரும்போது இழுத்து பிடிச்சி ஓடும்போது வலி இருக்கும். ஸோ வாழ்க்கையிலையும் அப்படி தான். பல இடத்துல வந்து அப் அண்ட் டவுன் வரும்போது நமக்குள்ளே வலியும் துக்கமும் சந்தோஷமும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். பட் மேக்ஸிமம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேரலாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரோடுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது லைஃபோடு இதை நம்ம வந்து ஒப்பீடு செய்யலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதை இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணு அப்படிங்கிறத இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வந்து நான் திருப்பி பார்க்குறதுக்கு வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபீலிங்காக இருக்கும்.